வணக்கம் நண்பர்களே. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இந்த நேபாளம், bhutan, அப்புறம் myanmar, அதாவது பழைய பர்மா, இந்த நாட்டுக்கெல்லாம் ரொம்ப சிக்கனமாக ரயில் பயணம் மூலமாகவே போயிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ முத முதல்ல நம்ம என்ன செய்ய போறோம், நேபாள். ஏன்னா அங்கதான் நமக்கு ரொம்ப பக்கத்து நாடு, போற ப்ரொசீஜரும் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அந்த நேபாள் அப்படிங்கிற நாட்டுக்கு அந்த Katmandu, அப்புறம் வந்து முக்திநாத், அப்புறம் பசுபதிநாத், இந்த மாதிரி இடங்களை சுத்தி பார்க்கறதுக்கு இங்கிருந்து நேபாள் போறது வழக்கம். ஸோ அவர்கள் எப்படி சிக்கனமாக ரயில் பயணம் மூலமாகவே இந்த Katmandu போய் அடையிறது அல்லது நேபாளில் நுழையிறது அப்படிங்கிறத பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
இந்தியாவை விட்டு நாம் வெளியேற வேண்டுமானால் பாஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட் வேணும். பாஸ்போர்ட் அப்படிங்கிற டாக்குமெண்ட் எதுக்காகன்னு சொல்லிக்கிட்டீங்கன்னாக்கா, நாம் இந்திய நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு டாக்குமெண்ட். அது இருந்தால் தான் இந்தியாவை விட்டு நீங்க வெளியேற முடியும். இந்த பாஸ்போர்ட்டுங்கிற பேர் வந்து எப்படி வந்திருக்குன்னா, பழங்காலங்களில் வந்து நீங்க நாட்டை விட்டு வெளியே போகணும்னா துறைமுகங்கள், போர்ட்னா துறைமுகம், அந்த துறைமுகம் வழியாக தான் வெளியேற முடியும். ஸோ அதனால அந்த காலத்தில் பேர் வந்து பாஸ்போர்ட், துறைமுகத்தை கடக்க உதவும் ஒரு டாக்குமெண்ட். அப்ப விசா அப்படின்னா என்ன அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இன்னொரு நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு அந்த நாட்டுல அனுமதி வாங்குறது தான் விசா. எந்த ஒரு நாடும் அவ்வளவு ஈஸியா ஒரு இன்னொரு நாட்டு பிரஜையை உள்ள நுழைய விடாது. ஆனா டூரிஸ்ட் விசான்னு கொடுப்பாங்க. வந்து ஒரு பதினஞ்சு நாள் அல்லது ஒரு முப்பது நாள் வந்து எங்க நாட்டை சுத்தி பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி விசா கொடுப்பாங்க. ஏன்னா அதுல ஆனா அவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கு. ஏன்னா சுத்தி பார்க்க என்ன செய்வாங்க, இவங்க நாட்டு பணத்தை கொண்டு போய் அங்க செலவழிக்கும் போது அந்த நாட்டுக்கு அது வருமானம் வருமானமா இருக்குது. அதே போல நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னாக்கா அயல்நாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய அந்த அயல்நாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து அவர்கள் பணத்தை இந்தியாவில் செலவழிக்க வேண்டுமானால் அவர்களுடைய நாட்டு பணத்தை இந்திய ரூபாயாக மாற்றி நம்மள செலவழிக்கணும். ஸோ அந்த நாட்டு பணம் நம்ம நாட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது நம்ம இந்திய நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு நல்லது. ஸோ அதனால தான் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் என்ன பண்ணுவாங்க, சுற்றுலா வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல அனைத்து நாடுகளுடைய மக்களும் எங்க நாட்டுக்கு வாருங்க, எங்க நாட்டில் உள்ள சுத்தி பாருங்க கூடியதுதான் இந்த டூரிஸ்ட் விசாங்கிறது. ஆனா ஆரம்ப காலம் தொட்டே நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளான இந்த நேபாளம், bhutan இதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே இந்தியர்களை வந்து அவர்கள் ஒரு நாட்டு ஒரு உறவினர் மாதிரி நினைக்கிறதுனால ஆரம்பத்துல இருந்தே இங்க இருந்து அங்க போறவங்களை வந்து அவ்வளவு ரொம்ப கடுபடியா வந்து அவங்கள்ட்ட இது பண்ணிக்கிறது இல்லை. அப்படி எந்த விதமான அந்த விசா எடுக்காம ரொம்ப சிம்பிளா ஈஸியா அந்த நாட்டுல போய் சுத்தி பார்த்து வர்றதுக்குள்ள அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா நேபாளம்.
இந்த நேபாளம் பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவுடைய பார்டர், அதாவது இந்தியாவுடைய வடகடைசி மாநிலங்களான அந்த உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாதிரி மாநிலங்களை ஒட்டி பக்கம் அமைஞ்சிருக்கிறதுனால அந்த நாட்டுக்குள்ள போயிட்டு வர்றது ரொம்ப சுலபம். நம்ம நாட்டுடைய பார்டர் வரைக்கும் அல்லது நியரஸ்ட் அந்த நேபாள் நாட்டு பார்டர் வரைக்கும் வந்து நம்ம ட்ரெயின்ல போய்க்க வேண்டியது. அங்க இறங்கி ஒரு பஸ்லயோ ஆட்டோலயோ போய் அந்த உள்ள பார்டரை கிராஸ் பண்ணி நம்ம உரிய ஆவணம் என்ன காட்டணுமோ அதை காட்டிட்டு உள்ள நுழைஞ்சுக்கலாம். இப்போ நேபாள் நாட்டுக்கு போறதா இருந்தா என்ன காரணத்துக்காக போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பெரும்பாலும் நம்ம பக்கத்து ஒரு வெளிநாடு அப்படிங்கிறனால அங்க சுற்றி பார்த்துட்டு வருவோம், நம்ம நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்காக சுற்றுலா பயணிகள் போறது வழக்கம். அல்லது அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பசுபதிநாத், முக்திநாத் இந்த மாதிரி புண்ணிய தலங்கள், யாத்திரை தலங்கள்லாம் இருக்கு, அதை போய் பார்த்துட்டு வரலான்னு ஒரு குரூப் போகலாம். இந்தியாவிலிருந்து நேபாள் நாட்டுக்குள்ள போறதுக்கு பல்வேறு வழிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வழியா சொல்றேன், கடைசியில் எந்த வழி ஒரு சுலபமான வழி அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னாக்கா Ghorakphur அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த Ghorakphur வரைக்கும் ட்ரெயின்ல போவாங்க. அதன் பிறகு அங்கே இருந்து sonauli அப்படிங்கிற ஊர் வரைக்கும் பஸ்ல போய் அந்த பக்கம் போன பிறகு சோனாலிங்கிற ஊருக்கு போன பிறகு அங்கே இருந்து அந்த நேபாள் நாட்டு பார்டருக்கு நடந்து போகலாம், அல்லது ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடலாம். ஸோ அந்த பார்டர்ல போய் அதன் வழியாக இந்த நேபாள் நாட்டுக்குள்ள நுழையலாம். ஸோ அது ஒரு வழிமுறை. அடுத்த மெத்தட் பாத்தீங்கன்னாக்கா பீகார்ல உள்ள raxaul அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ஸ்பெல்லிங் காட்டம் பாருங்க. இந்த raxaul அப்படிங்கிறது ஒரு ஜங்ஷன். Ghorakphurங்கிறது ஒரு பெரிய ஒரு ஜங்ஷன் தான். இந்த raxaul அப்படிங்கிறது ஒரு பெரிய ஊர் தான். இந்த ரக்சல்ங்கிற ஊர் வரைக்கும் ட்ரெயின்ல போயிட்டு அங்கே இருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த birgunj அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பார்டர். இந்த birgunj வரைக்கும் போயிட்டீங்கன்னா அப்படியே உள்ள நேபாளத்துக்குள்ள நுழைஞ்சிடலாம். அந்த நேபாளத்துடைய பார்டர் உங்களை வந்து வரவேற்று உள்ள நுழைய மாதிரி இருக்கும். ஸோ இது கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸ். இந்த raxaul வரைக்கும் மேக்சிமம் நெருங்கி போயிடுறீங்க. அங்கே இருந்து நீங்க பஸ்ல போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு ஷேர் ஆட்டோல ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அளவு கொடுத்து அந்த birgunj அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அப்படியே உள்ள நுழைஞ்சிடலாம். இது போக இந்தியாவில் உள்ள Jaynagar, ஜேஏஒய் நகர், Jaynagar அப்படிங்கிற வந்து ஊர் வரைக்கும் நீங்க ட்ரெயின்ல போய் அந்த ஜெய்நகர்ங்கிறது வந்து நேபாள் ட்ரெயினும் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது இந்தியாவுடைய பார்டரும் அந்த நேபாள் பார்டரும் சந்திக்கக்கூடிய இடம் தான் Jaynagar. இந்த Jaynagar வரைக்கும் ட்ரெயின்ல போயிட்டீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அடுத்த புறம் அடுத்த பக்கத்துக்கு போனீங்கன்னா அந்த நேபாள நாட்டு ரயில் அங்க ரெடியா நிற்கும். அது டைம் இங்க குறிச்சு பார்த்துக்கிடுங்க. ஸோ இந்த ட்ரெயின்ல இறங்கி அந்த பக்கம் போகும்போது நம்முடைய இந்தியா பார்டர் அந்த தாண்டும் போது என்னென்ன ப்ரொசீஜர் உண்டோ அதெல்லாம் பாதுகாத்துட்டு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு நீங்க அந்த பக்கம் அந்த பக்கத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்க உள்ள ஜெயநகர்ல இருந்து janakpur வரைக்கும் போகக்கூடிய அந்த மெமு ட்ரெயின்ல நீங்க பயணிக்கலாம்.
அப்ப இந்த janakpur எங்க இருக்குங்கன்னா நேபாளில் இருக்குது. ஸோ அந்த Jaynagar அப்படிங்கிற பார்டர்ல இருந்து janakpur வரைக்கும் போகக்கூடியதுக்கு நேபாள நாட்டு ரயில் போகுது. ஸோ அந்த ரயில்ல ஏறி நீங்க janakpur போயிட்டீங்கன்னா ஜனக்பூர்ல இருந்து Katmandu போறதுக்கு நீங்க பிளைட்லயும் போகலாம். ஏன்னா ஜனக்பூருங்கிறது ஒரு பெரிய ஊரு. ஜனக்பூர்ல இருந்து நீங்க போகலாம், பிளைட்லயும் Katmandu போகலாம், அல்லது பேருந்து மூலமாகவும் ஒரு எட்டு மணி நேரம் Katmandu போயிடலாம். ஸோ அதுவும் ஒரு வழிமுறை. ஸோ எந்த வழிமுறையில நீங்க போனாலும் சரி, நீங்க எப்பொழுதும் உங்களுடைய டாக்குமெண்ட், உங்களுடைய பாஸ்போர்ட், ஆதார் கார்டு எப்பொழுதுமே கூடுதலாக ஒரு ஜெராக்ஸ் காப்பி கையில வச்சுக்கிடுங்க. அந்த முன் பக்கத்தில் உள்ளது யாரும் கேட்க மாட்டாங்க. சப்போஸ் கொடுக்க வேண்டியதான் அந்த நேரத்தை தேடி அலைய வேண்டாம் அப்படிங்கிறனால எப்பொழுதுமே ஆதார் கார்டும் சரி, பாஸ்போர்ட்டோட முக்கியமான இரண்டு பக்கங்கள், உங்களுடைய போட்டோ உள்ள பக்கம், முகவரி உள்ள பக்கத்தையும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து எப்பவும் வச்சுக்கிடுங்க. எப்பவும் ரெண்டு போட்டோ, ரெண்டு மூணு போட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தயாரா வச்சுக்கிடுங்க. ஏன்னா எங்கேயாவது ஒரு சில நேரங்கள் சில நேரங்கள்ல விதிகள் மாறி இந்த போட்டோ ஒட்டி கையெழுத்து போட்டு ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் நேபாளில் நுழையும் போது வெறுமனே உங்களுடைய ஐடி கார்டு போட்டோடும் கூடிய ஐடியை கார்டை காட்டி அங்க ஒரு சைன் பண்ணிட்டு போனாலே ரொம்ப ஈஸியா உள்ள நுழைஞ்சிடலாம். எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்திய நாட்டுடைய பொருளாதார நிலைமையோட நேபாள் நாட்டுடைய பொருளாதார நிலைமை கொஞ்சம் டவுன் தான். சுற்றி பார்ப்பதற்காக போறது மட்டும் தான் வருவாங்க. அதனால நம்ம டூரிஸ்டுகளாக வருபவர்கள் இந்திய பணத்தை எங்க செலவழிக்கட்டும் அப்படிங்கிறதுனால அவங்க ஈஸியா விட்டுருவாங்க. ரொம்ப எளிமையான ப்ரொசீஜர் தான். அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி உள்ள நுழைஞ்சிடலாம், நீங்க எந்த வழியில போனாலும் சரி. இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன மெத்தட சொல்றேன். நேர நீங்க தமிழ்நாட்டினுடைய எந்த பகுதியிலிருந்தும் சென்னைக்கு போயிடுங்க. சென்னையிலிருந்து Ghorakphur வரைக்கும் போறதுக்கு நேரடியான வண்டிகளும் இருக்குது. Ghorakphur வரைக்கும் நேரடியாக ஒரு ட்ரெயின்ல போயிட்டீங்கன்னா கோரக்பூர்ல இறங்குற உடனேயே அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அங்க பின்னாடி பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருக்குது. அந்த Ghorakphur கோரக்பூருக்கு ரொம்ப பெரிய ஊர், உத்தரப்பிரதேசல இருக்கு. ஸோ அங்க போய் பாத்தீங்கன்னாக்கா இந்த sonauli அப்படிங்கிற ஊருக்கு போறதுக்கு பஸ் நிறைய இருக்கும். ஸோ அந்த பஸ்ல ஏறி நீங்க அங்கேருந்து sonauli அப்படிங்கிற ஊர்ல போய் இறங்கிடலாம். இந்த சோனாலிக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம், ரெண்டரை மணி நேரத்துக்கு மூணு மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஸோ அந்த சோனாலிங்கிற ஊர்ல இறங்குன உடனே அங்கிருந்து சுமார் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே அந்த nepal border வந்துடும். அதுல ஒரு ஆட்டோவிலையோ அல்லது ஒரு சைக்கிள் ரிக்ஷாலையோ ஏதோ விருப்பத்துல ஒரு குதிரை வண்டி ஏதோ ஒன்று கிடைக்குதோ அந்த இடத்துல அந்த பார்டர்ல அங்க போய் கேட்டு நேபாள் பார்டர்னு சொன்னாலே அங்க ஓடி விட்டுருவாங்க. ஸோ அங்க இறங்கின உடனே அந்த நேபாள் பார்டரை கிராஸ் பண்ணும்போது அந்த அங்க அலுவலகம் இருக்கும். அங்க போய் உங்களுடைய உங்களுடைய போட்டோ உடன் கூடிய ஐடி கார்டு அல்லது பாஸ்போர்ட் இதுல ஏதாவது ஒன்று காமிச்சு அங்க ஒரு சைன் பண்ணி பண்ணி போனீங்கன்னா உள்ள நுழைஞ்சிடலாம். ஒன்றும் எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. அந்த நுழையிற இடத்துலயே பாத்தீங்கன்னா, அதாவது நுழைஞ்ச உடனேயே அங்க பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்தியன் கரன்சியை நேபாள் கரன்சியா மாத்திக்கணும். எல்லா நாட்டிலுமே வந்து இன்னும் ஒரு இந்தியாவிலிருந்து மற்றொரு நாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டு கரன்சியா மாத்திக்கிறது நமக்கு நல்லது. இப்போ இந்திய நாட்டு கரன்சியை வந்து நேபாள் நாட்டு கரன்சியா மாத்துறதுக்கு நீங்க எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம். அங்க தெருக்கள்ல கடைகள்ல ஓரத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸ்சேஞ்ச் ஏஜென்சி நிறைய சின்ன சின்ன பெட்டி கடை மாதிரி போட்டே வச்சிருப்பாங்க.
நீங்க அந்த பெட்டி கடைகளை போய் ஏதாவது ஒன்று பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுக்கு கொடுத்த ரூபாயை கொடுத்துட்டு நேபாள் நாட்டு கரன்சியா மாத்திக்கலாம். அது எந்த கஷ்டமும் கிடையாது. இந்த கரன்சியை பொறுத்த வரைக்கும் இந்திய கரன்சியுடைய மதிப்பு சற்று அதிகமானது. நம்ம நாட்டில் வந்து நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவங்க நூத்தி அறுபது ரூபாய் தருவாங்க. அதாவது இந்திய நாட்டுடைய பணம் நூறு ரூபாய்க்கு நேபாள் நாட்டு பணம் நூத்தி அறுபது ரூபாய்க்கு சமம். ஸோ அதனால நம்ம இந்திய பணத்துடைய மதிப்பு அதிகம். அதனால நேரடியாக நம்ம இந்திய பணத்தை செலவழிச்சாலும் அவங்க வாங்கிக்கிடுவாங்க. ஆனா அதுக்கு பெரிய நஷ்டம் நமக்கு. இப்ப நீங்க ஒரு பஸ்ல போய் டிக்கெட் ஏறிக்கிறீங்க, அவர் என்ன செய்வாரு, நூத்தி அறுபது ரூபான்னு சொல்றாரு. நீங்க இங்க நூத்தி அறுபது ரூபாய் இந்திய ரூபாய் நூத்தி அறுபது ரூபா கொடுத்தா ரொம்ப சந்தோஷம் வாங்கிடுவாரு. ஏன்னா நீங்க என்ன செய்வீங்க, நேபாள் நாட்டு பணம் நூத்தி அறுபது கொடுக்காம இந்திய பணம்ங்கிறது வேல்யூ அதிகமானது. ஆக்சுவலா நம்ம எவ்வளவு கொடுத்தா போதும், நூறு ரூபா கொடுத்தா போதும். ஸோ அதனால தான் நேபாள் நாட்டில் உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி அங்க உள்ள money exchange ஆட்கிட்ட உங்களுடைய இந்திய பணத்தை நேபாள் நாட்டு பணமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பெரும்பாலும் இதுக்கு கமிஷன் கேட்க மாட்டார்கள். இப்ப நம்ம நாட்டு பணத்தை டாலர் பணமா மாத்துறதாவோ அல்லது வேறு பல நாடுகளுக்கு போகும்போது அந்த எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் ஒன்று வாங்குவாங்க. ஆனா நேபாள் நாட்டில் உள்ள அந்த பணத்துக்கு வந்து கமிஷன் கேட்க மாட்டாங்க, ஈஸியா அவங்க வாங்கிட்டு கொடுத்துருவாங்க. ஆனா அந்த நேபாள் நாட்டு பணத்தை பூரா அங்க செலவழிச்சிடணும். திருப்பி கொண்டு வந்து இந்தியன் கரன்சியா மாத்துனீங்கன்னா கமிஷன் கேட்பாங்க. ஸோ அதற்கேற்ப நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுங்கிறத அப்ராக்சிமேட்டா கணக்கு வச்சு அதுக்கேற்ப போயிடுறது நல்லது. நேபாள் நாட்டுக்கு போனோம்னா இந்திய நாட்டுடைய சிம் கார்டு அங்க ஒர்க் ஆகாது. அந்த நாட்டுக்குன்னு உள்ள சில சிம் கார்டு தான் ஒர்க் ஆகும். அங்கேயும் ஏர்டெல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். பட் அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். அங்க உள்ள சிம்முகள்ல நான் கேள்விப்பட்டவரை Ncell அப்படின்னு ஒரு இருக்குது. அந்த Ncell அப்படிங்கிறது வந்து நேபாள் செல் அப்படின்னு அர்த்தம் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு சிம் கார்டை நீங்க எங்கேயும் வாங்கிக்கலாம். அந்த நேபாள் நாட்டு எல்லைக்குள்ள நுழைஞ்ச உடனே அங்க உள்ள கடைகள்ல எந்த கடையிலாவது இந்த மாதிரி நேபாள் நாட்டு சிம் கிடைக்கும்னு அங்க வாங்கிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ப்ரொசீஜர் ரொம்ப கம்மி. ஒரே ஒரு ஃபார்ம்ல மட்டும் நீங்க கையெழுத்து போட்டு கைரேகை வச்சுட்டீங்கன்னா ஈஸியா கொடுத்துருவாங்க. ஏன்னா அது நீங்க மேக்சிமம் வந்து பதினஞ்சு நாள் ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நீங்க அந்த நாட்டில் நுழையும் போது இந்தியா நாட்டு பணத்தை நேபாள் நாட்டு பணமா மாத்தியாச்சு. அங்க தேவையான ஒரு சிம் வாங்கியாச்சு. அந்த சிம் உடனடியாக ஆக்டிவேட் ஆயிரும். உங்க சிம் செல்போன்ல போட்ட உடனே அது ஆக்டிவ் ஆயிரும். முன்னாலே ஆக்டிவ் பண்ணி காட்டிடுவாங்க. இந்த Ghorakphur வழியா போய் sonauli போனீங்கன்னா அங்கே இருந்து போக்ரா போய் அங்கிருந்து முக்திநாத் பயணம் பண்ண போறீங்க, அதுதான் உங்களுடைய முக்கியமான ஏம்னா நீங்க இந்த ரூட்டை சூஸ் பண்ணுங்க. அதாவது Ghorakphur, sonauli, சொனாலியில போன பார்டர், பார்டர் போன உள்ள நுழைஞ்ச உடனே அங்க உள்ள பாத்தீங்கன்னாக்கா அந்த பார்டரை தாண்டி கொஞ்சம் தூரம் போன உடனே அங்க உள்ள ஒரு சைக்கிளிஸ்டா இருக்கும். அவன் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கொண்டு விடுவாங்க. ஸோ அங்க உள்ள பஸ் பாத்தீங்கன்னா பூரா பிரைவேட் பஸ்ஸா தான் நிறைய இருக்கும். கவர்மெண்ட் பஸ் அங்க கிடையாது. நிறைய வந்து நீங்க போக்ரா போற பஸ்ஸும் நிற்கும், Katmandu போற பஸ்ஸும் நிற்கும். அது ஏசி, நான் ஏசி, சாதா பஸ் பேருந்தெல்லாம் இருக்கும். நீங்க தாராளமாக பேரம் பேசலாம். அந்த உள்ள பஸ்ஸுகளில் எண்ணூறு ரூபா சொன்னோம்னா ஐநூறு ரூபாய்க்கு கேளுங்க, அறுநூறு ரூபாய்க்கு கூட ஏற்றி போயிடலாம். அந்த நாட்டில் அப்படி ஒரு வழக்கம் உண்டு. ஸோ இந்த ரூட்டை நீங்க எப்போ சூஸ் பண்ணணும்னா நீங்க முக்திநாத் போகணும் அல்லது இந்த போக்ரா ஊரை சுத்தி பார்க்கணும் அப்படின்னா தான் இந்த ரூட்டு உங்களுக்கு சௌகரியம். இல்ல சார் நான் அங்கெல்லாம் போக போறதில்ல, நேரா Katmandu போய் காட்மண்டை பட்டு ஒரு ரெண்டு நாள் சுத்தி பார்த்துட்டு வர போறேன்னா இப்ப சொல்ற அடுத்த ரூட் தான் உங்களுக்கு பெஸ்ட். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நேரா raxaul அப்படிங்கிற இடம் ஒரு பீகார்ல இருக்குது. இதுக்கு போறதுக்கு நேரடியாக தென்னிந்தியாவில இருந்து ட்ரெயின்கள் கிடையாது. அது ஹவுரா போயும் raxaul போகலாம், அப்புறம் வந்து வாரணாசி போயும் போகலாம், இந்த Ghorakphur போயும் போகலாம். Ghorakphur போய் அங்கே இருந்து raxaul வரைக்கும் இன்னொரு ட்ரெயின்ல பயணித்து நீங்க raxaul அப்படிங்கிற ஏரியால இறங்கிட்டீங்கன்னா அந்த raxaul அப்படிங்கிறது வந்து அந்த பர்மா பார்டர் birgunj அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க நேரடியா ஆட்டோ கிடைச்சா போகலாம். இந்த birgunj அப்படிங்கிற இடத்துக்கு போறதுக்கு இங்க ரக்சல்ல இருந்து raxaul ஸ்டேஷன் அவுட்டருக்கு வெளியே போற உடனே அங்கிருந்து நேரடியா இந்த ஆட்டோ ஷேர் ஆட்டோ கிடைக்கும். அப்படி ஒரு கிடைக்கலன்னா இன்னொரு அதுக்கு முன்னே ஒரு இடம் இருக்குது, முந்தி தலா டிஹெச்ஏஎல் ஏ அப்படி தலா அப்படிங்கிற இன்னொரு இடம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் ஒரு ஆட்டோல போயிட்டு ஷேர் ஆட்டோ தான் இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே தலாங்கிற இடத்துக்கு போய் அங்கேருந்து birgunj அப்படிங்கிற இடத்துக்கு இன்னொரு ஷேர் ஆட்டோல மாறி போகலாம். ஒருவேளை எவ்வளோத்துக்கு துருவா ஷேர் ஆட்டோ கிடைச்சாலும் அதுலையும் போயிடலாம். ஸோ நீங்க போய் சேர வேண்டிய இடம் வந்து birgunj அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அந்த பீர்கஞ்சில் பார்த்தீங்கன்னா பார்டர் பக்கத்துலேயே தெரியும், அந்த ஆர்ச் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து நேபாள் நுழைவு, அந்த ஆர்ச்சுங்கிறத பார்க்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பார்த்து நீங்க உள்ளே நுழைந்து உங்களுடைய அந்த ஆவணங்களை கொடுத்து அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்து அங்கே சைன் பண்ணிட்டு நீங்க ஈஸியாக உள்ளே போயிடலாம். ஸோ இங்கேயும் அதே போல மறக்காம உள்ள நுழைஞ்ச உடனேயே நம்ம நாட்டு பணத்தை நேபாள் நாட்டு கரன்சியா மாத்திக்கிடுங்க. அந்த birgunj போன பிறகு அங்கிருந்து பஸ் ஸ்டாண்டு, birgunj பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேண்டியிருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்டு போன பிறகு அங்க Katmandu போறதுக்கு நிறைய பஸ்ஸுகள்லாம் நிற்கும். ஆனா இந்த பஸ்ஸுகள்லாம் அதிகாலை ஏழு மணியிலிருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அதன் பிறகு போற மாதிரி இருந்தா அங்க போகாதீங்க. நீங்க ரக்சல்ல தங்கிட்டு மறுநாள் காலையில போங்க. ஷேர் டாக்ஸி நடக்கூடிய டாடா சுமோ அந்த மாதிரி வண்டிகளை ஷேர் டாக்ஸியாகவும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, Katmandu அப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அதுலயும் பயணிக்கலாம். எந்த விதமான பயமும் சிரமமும் எதுவும் தேவையில்லை. பஸ்ல போறதா போய்க்கலாம். இந்த ஷேர் டாக்ஸியில போறதா பார்க்கும். ஷேர் டாக்ஸியா கொஞ்சம் கட்டணம் அதிகமா இருக்கும். ஷேர் டாக்ஸி காலைல அஞ்சு மணிலிருந்து மத்தியானம் மூன்றரை மணி வரைக்கும் தான் அங்க இருக்கும். பஸ்ஸுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியன் ருபிக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அதை அதோட மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு ரூபா அறுபது பைசா ஏதோ மல்டிபிள் பண்ணிக்கிடுங்க அந்த அவங்க நாட்டு கரன்சி கொடுக்கறதுக்கு. அதே போல நீங்க இதுவே அந்த டாடா சுமோல ஷேர் டாக்ஸியா போறீங்கன்னா எண்ணூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்பாங்க. எல்லாமே பேரம் பேசக்கூடிய வேலை தான். முடிஞ்ச வரைக்கும் பேரம் பேசிக்கிடுங்க. ஸோ பீர்கஞ்சிலிருந்து birgunj பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா birgunj பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து Katmandu க்கு நிறைய பஸ் இருக்குது. நீங்க தாராளமாக, பெரும்பாலும் அந்த பஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா டீலக்ஸ் நல்லா அருமையா தான் இருக்கும். அதில் நீங்க டிக்கெட் எடுத்து தாராளமாக Katmandu போயிடலாம். ஸோ Katmandu ல போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி இதே ரூட்ல திருப்பி வந்துடலாம். Katmandu மட்டும் போய் அங்க ஒரு ரெண்டு நாள் சுத்தி பார்த்துட்டு வரீங்கன்னா இந்த ரூட்டை சூஸ் பண்ணுங்க. இருக்கிற ரூட்லயே இதுதான் ரொம்ப விரைவாக செல்லக்கூடிய ரூட்டு. ஏன்னா அங்க sonauli க்கு ஒரு மூணு நாள் பஸ்ல போகணும். இது அப்படி இல்லை. நீங்க raxaul வரைக்கும் போனீங்கன்னா அந்த பீர்கஞ்சிக்கு அந்த ஷேர் ஆட்டோ, இந்த பேட்டரி ஆட்டோ இதில் போனாலே நீங்க நீங்க நேபாள் பார்டருக்குள்ள நுழைஞ்சிடலாம். ஸோ அதோட ஒப்பிடும்பொழுது இது கொஞ்சம் ஈஸியான ப்ரொசீஜர் தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப இது போக மூன்றாவது ஒரு வழிமுறையும் இப்ப சமீபமாக இருந்திருக்கு. என்ன கேட்டீங்கன்னாக்கா இந்தியாவுடைய ஒரு பார்டர் ஸ்டேஷன் பாத்தீங்கன்னாக்கா Jaynagar அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு. இந்த ஜெய்நகருக்கு நிறைய ட்ரெயின்கள் Patna ல இருந்து இருக்குது, நிறைய ஊர்ல இருந்து இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது நீங்க தமிழ்நாட்டில இருந்து நேரா Patna போற இந்த ட்ரெயின்ல நீங்க போயிடுங்க. ஸோ Patna போன பிறகு Patna இருந்து Jaynagar பார்டர், அந்த ஜெய்நகருங்கிறது அந்த நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் பார்டர்ல உள்ள ஸ்டேஷன். ஸோ அது வரைக்கும் நம்ம ட்ரெயின்ல போயிடலாம். இந்த Jaynagar ஸ்டேஷன்ல இறங்கி அப்படியே ஓவர் பிரிட்ஜ் ஏறி இறங்கும் போதே இந்தியாவுடைய அந்த செக்யூரிட்டி இருப்பாங்க. அவங்களுடைய உங்களுடைய வழக்கமான ஒரு ஃபார்மாலிட்டி உங்களுடைய பேக் எல்லாம் செக் பண்ணுவாங்க. நீங்க ஏதாவது புதுசா கொண்டு போயிட்டா கொண்டு வரீங்களா பாக்குறதா. ஸோ அதுல ஏறி அந்த பக்கம் போனீங்கன்னா அதே ஸ்டேஷன்ல அந்த பக்கம் Jaynagar நேபாள் நாட்டு ட்ரெயின் அங்க ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ அங்க போய் அந்த ட்ரெயின்ல ஏறி நேபாள் நாட்டு ட்ரெயின் ஆனது எது வரைக்கும் போனீங்கன்னாக்கா இந்த janakpur அப்படிங்கிற ஊர் வரைக்கும் தான் போகும். நேரம் Katmandu வரைக்கும் போறதுக்கு அங்க வழி கிடையாது. ஸோ அந்த janakpur வரைக்கும் போயிட்டீங்கன்னா அது ஒரு ஒரு மணி நேரம் டிராவல் அவ்வளவுதான் இருக்கும். ஸோ அந்த janakpur அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டீங்கன்னா அந்த janakpur வந்த பிறகு janakpur பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுங்க. அந்த janakpur ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தோன்னே அங்க உள்ள ஒரு ஆட்டோவை பிடிச்சி இங்க ராமானந்த் சவுக், ராம் ஆனந்த், ராமானந்த் சவுக் அப்படிங்கிற இடத்துக்கு போனீங்கன்னா ராமானந்த் சவுக் அப்படிங்கிற இடத்துல இருந்து Katmandu க்கு பஸ் எல்லாம் கிளம்பும். அது ஒரு எட்டு மணி நேரம் ஆகும். இதே janakpur ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜனக்பூர்ல உள்ள ஏர்போர்ட் வரைக்கும் போய் அந்த விமான பயணம் மூலமாக எங்க போய் இறங்கலாம், Katmandu போய் இறங்கிடலாம். சோ விமான பயணம் மூலமாக Katmandu போனோம்னா இதே ஜனக்பூர்ல உள்ள அந்த ஏர்போர்ட் வரைக்கும் இதே ஷேர் ஆட்டோல போகலாம். அது சராசரியாக ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாய் வரைக்கும் கேட்பாங்க. என்ன நண்பர்களே, நேபாள் நாட்டுக்கு செல்வதற்கு இவ்வளவு ஈஸியான ப்ரொசீஜர் இருக்கிறதுனால நிறைய பேர் உங்களுக்கு இப்பவே திட்டமிட ஆரம்பிச்சிருப்பீங்க. எந்த விதமான பயமும் தேவையில்லை, தாராளமாக நீங்க பயன்பட்டு வரலாம். இந்த மூன்று வழிமுறைகள்ல எந்த வழிமுறை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தாராளமாக கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லலாம். மீண்டும் இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவலுக்கும் நமது நிகழ்ச்சியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.